எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Erode Friday Cooking Tamil சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அல்சர் பெயின் சரியாகணும், வயிறு எரிச்சலாக இருக்குது, வயிறு எரிச்சல் சரியாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு வாரம் இதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அல்சர் பெயின், வயிறு எரிச்சல் கண்டிப்பாக குணமாகுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க நம்ம சேனலில் வீடியோவில் போய் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வயிறு எரிச்சல் சரியாகிறதுக்கு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்ட்டு. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கிறாங்க. சரிங்க, இது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம் வாங்க. நான் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கரண்டி அளவு நான் எருமை தயிர் எடுத்துருக்குறேங்க. நீங்கள் மாட்டு தயிர் எடுக்கிறனா கூட எடுத்துக்கலாம், ஆனால் புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, தயிரில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம யூஸ் பண்ணுறனால வயிறு எரிச்சல், அல்சர் பெயின்லாம் வந்து கண்டிப்பாக வந்து சரியாயிருமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நான் இதோடு சேர்த்தி நான் 2 கொத்து கருவேப்பிலை எடுத்துக்க போகிறேங்க. கருவேப்பிலையில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து வந்து அதிகமாகவே இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கருவேப்பிலை வந்து குழம்புல போட்டால் அதை எடுத்து வச்சுருவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து இது மாதிரி மோர் அடித்து குடிக்கலாங்க, ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லதுங்க. நான் 2 கொத்து கருவேப்பிலை எடுத்துருக்குறேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு சுவைக்கு தகுந்த மாதிரி உப்பு வேணும் அப்படின்னு உப்பு போட்டுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா சுவைக்கு தேவை அப்படிங்கிறனால கொஞ்சமாக நான் உப்பு எடுத்துருக்குறேங்க. கல்லுப்பு போடுறனாலும் போட்டுக்கலாம், தூள் உப்பு போடுறனா கூட போட்டுக்கோங்க, உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நான் கொஞ்சமாக வந்து வெந்தயம் எடுத்துருக்குறேங்க. வெந்தயம் வந்து குளிர்ச்சி தன்மையாக இருக்கிறனால அல்சர் பெயின் சரியாகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் நான் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் இல்லைங்க, 1/4 டீஸ்பூன் அளவு கொஞ்சமாக துளி வேலை, அதாவது இவ்வளோதான் கொஞ்சமாக நான் எடுத்துருக்குறேங்க. இதை உள்ளுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் 2 ஐஸ் க்யூப் எடுத்துருக்குறேங்க. ஐஸ் கட்டி வந்து உங்கள்கிட்ட இருந்ததுன்னா போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா பானை தண்ணி இருந்ததுன்னா அது ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெறுமனே தண்ணி கூட கொஞ்சமாக ஊற்றிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துட்டு நல்லா இதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது நல்லா வடிகட்டி எடுத்துட்டு இதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்து ஒரு வாரம் குடிச்சிட்டு வர்றனால பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அல்சர் பெயின், வயிறு எரிச்சல் இதெல்லாம் எல்லாமே குணமாக போயிருங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தாட்டியாச்சு. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க இது. நாங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்குறேன். எனக்கு அல்சர் பெயின் இருந்தது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் அந்த மோர் அடித்து நான் குடித்தேங்க. ஒரு வாரம் குடித்தேன். எனக்கு அல்சர் பெயின் இப்போ வந்து பரவாயில்லைங்க, அல்சர் பெயின் எனக்கு சரியாயிருச்சு. அதனால தான் மெயினாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போட்டிருக்கிறேங்க. அப்புறம் முக்கியமான விஷயம் வந்து குளிர்ச்சி தன்மையாக இருக்குது, இது எனக்கு குளிர்ச்சி சேராது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். காலையில் வெறும் வயிற்றுல 1 டேபிள் ஸ்பூன் அளவு சுத்தமான தேன் வந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அல்சர் பெயின் வந்து கண்டிப்பாக சரியாக போயிருமுங்க.
வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாக வந்து சொல்லுங்கள், வயிறு எரிச்சல் சரியாகணும், அல்சர் பெயின் சரியாகணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு வீடியோ சொல்கிறேன் பாருங்க. தேங்காய் பூ பார்த்தீங்கன்னா நான் திருவி எடுத்து வச்சுருக்கிற ஒரு கையளவு, அதோடைய ஒரு ஏலக்காயை போட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அடித்து அந்த சாறு எடுத்து நம்ம குடிக்கிறனால அல்சர் பெயின், வயிறு எரிச்சல் வந்து சரியாயிருமுங்க. அதை கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா வீட்டில் கத்தாழை இருந்ததுன்னா அதை நல்லா சீவிட்டு உள்ளுக்கு இருக்கிற ஜெல்லை 4-5 தாட்டி தண்ணியில் அலாசிட்டு அந்த ஜெல்லை வந்து டெய்லி ஒவ்வொரு துண்டாக எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு வரனால அதனாலேயும் அல்சர் பெயின் சரியாக போயிருமுங்க. அப்புறம் வீட்டில் பன்னீர் ரோஸ் இருந்ததுன்னா அது ஒரு கையளவு டெய்லி சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா அல்சர் பெயின் வந்து சரியாக போயிருமுங்க. அப்புறம் ஆட்டுப்பால் உங்கள்கிட்ட கிடச்சிதுன்னா 1/4 டம்ளர் அளவு வெறும் வயிற்றுல காலையில் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அதுக்கும் அல்சர் பெயின் சரியாயிருமுங்க. உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வச்சு வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இத்தனை பொருளை வச்சு சொல்லியிருக்கிறேன் இல்லையா, இதில் ஏதாச்சும் ஒன்றை மட்டும் நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் மோர் குடிச்சிட்டு தேனையும் குடிச்சிட்டு அப்புறம் கத்தாழையும் சாப்பிட்றேன் அப்படின்னு ஒரே நாளையில் இத்தனையும் வந்து நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாங்க. இப்போ வந்து மோர் குடிக்கிறீங்க அப்படின்னா மோரை மட்டுமே நீங்கள் வந்து 7 நாளும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது வந்து குளிர்ச்சித்தன்மை சேராது அப்படிங்கிறவங்க தேன் வந்து சாப்பிடுவீங்க இல்லையா, தேன் மட்டுமே 7 நாளும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் சொல்லியிருக்கிற இன்க்ரீடியன்ஸில் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை நம்ம ஒரே ஒரு பொருளை மட்டும் வச்சு நீங்கள் 7 நாளும் பார்த்தீங்கன்னா ஒரே பொருளை வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அல்சர் பெயின், வயிறு எரிச்சல் சரியாக போயிருமுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கமெண்ட்டை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.